ஓம் சக்தி. தங்கமே, உன் வீட்டிற்குள் நான் ஆத்திரத்தோடு தான் வந்தேன். உன் வாசப்படியை மிதிப்பதற்கு முன்னால் கூட நான் அடக்க முடியாத ஆத்திரத்தோடு வந்தேன். ஆனால் எப்போது உன் வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்து உன்னை என் கண்களால் பார்த்தேனோ, என் ஆத்திரத்தை நான் கைவிட்டு இப்போது உன் வீட்டிற்குள் வந்து அமர்ந்திருக்கிறேன். உன்னை பார்த்தவுடன் என் மனதில் தோன்றியது, என் பிள்ளையே ஆயிரம் கஷ்டங்களோடு இருக்கிறது. இப்போது நான் வேறு ஆத்திரத்தோடு வந்து என் பிள்ளைக்கு இனியும் பழிபாவங்கள் சேரக்கூடாது என்று என்னை நான் கட்டுப்படுத்தி அமைதியாக்கிக் கொண்டு நான் இப்போது அமைதியாகத்தான் அமர்ந்திருக்கிறேன். ஆனாலும் என்னுடைய வாக்கை நீ இப்போது தள்ளிவிட்டு போகாதே, பாதியில் நிறுத்தி விடாதே. முழுமையாக கேட்டால் மட்டும்தான் இன்று நான் அடக்கிய ஆத்திரம் இனிமேலும் எனக்கு வராது. அமைதியாக இருக்கிறேன் என்று தள்ளிவிட்டு போய்விட்டாய் என்றால் ஆத்திரக்காரியாக உன்னால் என்னை பார்க்க முடியாது என் தங்கமே. கவனமாக பொறுமையாக மனதை ஒருநிலைப்படுத்தி நீ இதை முழுமையாக இன்று கேட்க வேண்டும். நீ மட்டும் ஆசைப்படும் ஒன்றை ஏன் உன் அன்னைக்கு தர மறுத்துவிட்டாய்? என்னை ஏன் மூலியாக வைத்திருக்கிறாய்? எனக்கு ஏன் நீ அதை கொடுக்கவில்லை? நீ மட்டும் அனுதினமும் என்னிடம் கேட்கிறாயே, ஏன் அதை எனக்கு நீ செய்யாமல் இருக்கிறாய்? அன்பு பிள்ளையே, இதைத்தான் உன் குலதெய்வமும் உன்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. சில விஷயங்கள் அல்ல, பல விஷயங்களே உன் நல்லதையும் உன் கெட்டதையும் தேடித்தரும். நல்லதை செய்தால் நல்லது தேடி வரும், தீய காரியங்களை செய்தால் தீயது தேடி வரும். நீ இப்படி செய்து கொண்டிருப்பதால் உனக்கு வரும் நன்மைகளும் தடைப்பட்டு போய்க் கொண்டிருக்கும் அனைத்தும் அப்படியே நின்றுவிடும். நான் சொல்வதை கேட்டு நீ செய்தால் தடைப்பட்டு போன அத்தனையும் உன் வீடு தேடி வரும். செய்யும் காரியங்கள் எப்போதும் நல்லதாக இருக்க வேண்டும். தெரியாமல் இருந்தால் சரி, தெரிந்துவிட்டால் அதை செய்யாமல் இருக்கக்கூடாது. இதுதான் உன் அன்னை என்று உனக்கு சொல்ல வந்தேன். நீ செய்து கொண்டிருக்கும் ஒரு காரியம் என்னையும் கோபப்படுத்தி உனக்கு வரும் நல்லதையும் தடைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. நான் சொல்வதை மட்டும் நீ செய்து பாரேன் தங்கமே. உடனடியாக உடனடியாக உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் திருப்பங்கள் ஏற்படும். அதை நீ எதிர்பார்க்காதபடி பல மடங்கு நன்மைகளையும் பல மடங்கு நிம்மதிகளையும் பல மடங்கு அதிசயங்களையும் உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும். எதிர்பாராத காரியம் உனக்கு நல்லதாக வெற்றியாக நடத்தி கொடுக்கும். நல்ல காரியங்களை செய்தால் கட்டாயம் கைமேல் பலன் கிடைக்கும்.
நீ என்னை இப்படி வைத்திருக்கிறாய் என்று பல நாள் எனக்கு மன வருத்தத்தோடு தான் இருந்தேன். நீ செய்வாய் என்று எதிர்பார்த்தேன். ஆனாலும் நீ செய்யவில்லை. அதனால் தான் நானே இப்போது உன்னிடம் கேட்டு வாங்கிக் கொள்கிறேன். என்ன என்று இந்த விஷயத்தையும் போட்டு குழம்பிக் கொண்டிருக்காதே. நான் தெளிவாகச் சொல்கிறேன். அன்பு குழந்தையே, நீ மட்டும் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்கிறாய். ஆனால் என்னையும் சரி, உன் குலதெய்வத்தையும் சரி, நீ எப்படி வைத்திருக்கிறாய் உன் வீட்டில்? அன்பு குழந்தையே, நீ அந்த மங்கலியத்தை எனக்கு ஏன் தரவில்லை? என்னுடைய கழுத்தில் ஏன் நீ அதை போடவில்லை? நீ எனக்கு அதை தர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நான் உன்னிடத்தில் இருந்து எதை எதிர்பார்த்தாலும் அது உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். இப்போதும் ஒரு முக்கியமான காரியத்திற்காகத்தான் இதையும் உன்னிடத்தில் இப்போது நான் கேட்கிறேன். இன்று எனக்கு நீ அதை இட வேண்டும். என் கழுத்தில் நீ அதை போட வேண்டும். மஞ்சள் கயிற்றில் ஒரு விரலி மஞ்சளை கட்டி என் கழுத்தில் இன்று போடு. உன் குலதெய்வத்தின் கழுத்திலும் போடு. முக்கியமான காரியத்திற்கு தங்கமே என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நீ இதை இன்று எனக்கு கொடுத்தே தீர வேண்டும். இதை உன் வீட்டில் இன்று நீ செய்து பார். மாற்றங்கள் உடனுக்குடன் வரும். திருப்பங்கள் உடனுக்குடன் கிடைக்கும். வெற்றி உடனே உன்னை தேடி வரும். ஒருவரால் உனக்கு நன்மை கிடைக்கும். ஒருவரால் நீ எதிர்பார்த்த காரியம் நடக்கும். உன் வீட்டிற்குள் இருக்கும் பிரச்சனைகள் தீரும். நிம்மதி இழந்து நிற்கும் உனக்கு நிம்மதி கிடைக்கும். இல்லை என்று வறுமையோடு இருக்கும் உனக்கு எதிர்பார்த்த இடத்தில் இருந்து உன் கைகள் நிறைய கிடைக்கும். அன்பு பிள்ளையே, இத்தனையும் இது நடக்க வேண்டும் என்றால் நான் சொல்வதை இன்று நீ செய்து பார். நான் சொன்ன வாக்கை ஏற்றுக்கொண்டாய், தாயே செய்கிறேன் என்று உன் மனம் சொன்னால், இப்போது நீ எனக்கு உன் நம்பிக்கையை காணிக்கையாக கொடு. நல்லது இன்று நடக்க வேண்டும். இன்று இரவுக்குள் நீ நினைத்த காரியம் நடக்கும். வெற்றி உன்னை தேடி வரப்போகிறது ஒருவரது உருவத்தில். தவறவிட்டு மீண்டும் வருத்தப்படாதே. உன் காணிக்கையை கொடுத்து நல்லதை வரவேற்றுக்கொள் என்று. ஓம் சக்தி. நன்றி.